வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இத்தாலியில் ஜெனோவா நகரத்தில் தான் இருக்கோம். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, சப்மரைன் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியில் ஜெனோவா சிட்டியில் ஜஸ்ட்டு ரோட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இங்கே ரோடு இருக்குது. ரோடு ஓரமாகவே அப்படியே வச்சுருக்காங்க. மியூசியத் பக்கத்தில் ஜஸ்ட் அப்படியே வாக் பண்ணாவே ரீச் ஆகிற மாதிரி ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க இப்போ நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கா? இங்கே ஒரு ஆங்கர் போட்டிருக்காங்க, நங்கூரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நானே இப்போ தான் சப்மரைனாக இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே தான் அதோட ப்ரொப்பைலர் இருக்குது. எவ்வளோ லென்த்து அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு திமிங்கலம் மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அளவு லெவல் இருக்குது, நம்பர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள்,
இந்த ஆங்கிள்லேருந்து பேக் வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சப்மரைனை வந்து இந்த மியூசியம் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. மியூசியத்துலேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த சப்மரைனையும் விசிட் பண்ணுறதுக்கு மொத்தம் நைன்டீன் யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் சொல்லணுன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவ்வளோ ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இன்றைக்கி டயம் இல்லாதனால வெளியே இருந்து காமிக்கிறேன். இன்னொரு நாள் உள்ளே போய் சப்மரைனோட சென்டர் பார்ட் பாருங்கள்.
இதுதான் பார்க்கலாம்.
சென்டர்லேருந்து பேக் காமி. இதுதான் சப்மரைனோட ஃப்ரண்ட் பார்ட்டு. இங்கேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் இருக்குது பாருங்கள். எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம அங்கேருந்து வந்தோம், அப்படியே இங்கிட்ட வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இதுதான் சப்மரைனோட அவுட்டர் லுக்கு. கண்டிப்பாக இன்னொரு நாள் உள்ளே போய் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்மரைன் எப்படி இருக்குன்றது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் எங்கே போகிறேனோ அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை நம்ம சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.